நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நம்ம நிறைய சட்டம் சார்ந்த செய்திகளை நம்ம பரிமாறிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாமே ப்ராக்டிக்கல் செய்திகள். சமுதாயத்தில் அன்றாடம் சட்டத்தில் எழுதப்பட்டு இருந்தாலும் கூட நடைமுறையில் எவ்வளவு சட்ட சிக்கல்கள் இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி தகர்த்து ஒரு சாமானியன் சட்டத்தில் நீதி பெற முடியும், இல்லை சட்ட வழியில் தான் நீதி பெறணும், அதை சார்ந்து இல்லாத மாற்று வழிகள் இருக்கா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே நம்ம தெளிவாக நிறைய பேருக்கு சொல்லி கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் விளம்பரம் விளம்பர நோக்கில் சேனல்கள் நடத்துகிறாங்க. நம்ம அப்படி இல்லை. நம்முடைய நோக்கம் வந்து இது ஒரு சாமானியனுடைய குரல். எல்லாருக்கும் சட்ட விழிப்புணர்வு பெறணும், எல்லாரும் விழிப்புணர்வு பெறணும். விழிப்புணர்வு பெறுகிற பொழுது பிரச்சனைகள்லேருந்து அவங்க தள்ளி நிற்கணும், சந்தோஷமாக அவரவர்கள் குடும்பத்தோடு வாழணும் இப்படிங்கிறது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். அதன் அடிப்படையில் நம்ம பயணிச்சிட்ருக்கோம். அனைவருக்குமே இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக வந்து இன்றைக்கி முக்கியமான ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த குடும்ப பிரச்சனைகளில் ஒரு வருடத்திற்கு உள்ளாக இன்றைக்கு இருக்கிற நவீன உலகத்தில் டைவர்ஸ் கேட்டும் அல்லது சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு மனு, ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், இது ரெண்டும் நிறைய பேருக்கு தெரியுதுங்க. என்னை நாடி வரக்கூடிய கிளைண்ட்டெல்லாம் பார்த்தா அவங்களே விவரம் சொல்கிறாங்க அழகாக. டைவர்ஸ் பெட்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, மியூச்சுவல் டைவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, கான்ஜுகல் ரைட்ஸ் போட்டிருக்கோம் சார் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த வகையில் சட்டத்திலலாம் ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்கே ஒழிய, ஆனால் வாழ்க்கையை புரிந்துக்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் அவங்கள்ட்ட இல்லை. திருமணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், அதில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஆயிரங்காலத்து பயிர்னால் அது விளையிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். களைகள் வரும், தண்ணி இல்லாமல் போகும், வெயில் அடிக்கும், பூச்சியெல்லாம் கடிக்கும். இதையெல்லாம் தாண்டி மிஞ்சி வர்றது தான் விளைச்சலில் கிடைக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லைஃப்பை வந்து ஒரு வருடத்திற்குள்ளேயோ ஆறு மாதத்துக்குள்ளேயோ ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ இதில் மூன்று விதமான திருமண வாழ்க்கை சம்பந்தமான மேட்ரிமோனியலில் குடும்ப நல நீதிமன்றங்கள்லையும், மாவட்ட அளவில் குடும்ப நல நீதிமன்றங்கள், தாலுகா அளவில் அல்லது சப்டிவிஷன் நிலையில் அளவில் வந்து சபார்டினேட் ஜட்ஜஸ் பார்க்குறாங்க, சப்கோர்ட் சார்பு நீதிமன்றம் பார்க்குது. இதில் மூன்று விதமான மனுக்கள் பார்க்கலாம். இரண்டு பேரும் சேர்ந்து மியூச்சுவல் கன்சென்ட்டில் டைவர்ஸ் வாங்கிக்கிறது, அல்லது ஒரு நபர் டைவர்ஸ் கோருவது, அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் மனு போடலாம். இதில் டைவர்ஸ் மனு இருவரும் சேர்ந்து போட்டாங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயோ ஆறு மாதத்துக்குள்ளேயோ அந்த மனு முடித்து வைக்கப்பட்டு அவங்களுக்கு இருவருக்கும் அவங்க மனமுத்து கேட்குறதுனால டைவர்ஸை கொடுத்துருவாங்க.
அல்லது ஒரு த ஒரு நபர் மட்டும் ஒரு நபர் மீது குற்றம் சாட்டியோ, அல்லது ஓராண்டுக்கு மேலாக பிரிந்திருக்கிறாருங்கிற காரணத்தை சொல்லியோ, அல்லது குரியாலிட்டி சண்டை இருக்குது, சச்சரவு இருக்குது, ச குடும்ப உறவுகளை மதிக்காமல் போகிறாங்கங்கிற மாதிரி சொல்லியோ அவங்க டைவர்ஸ் கோரினாங்கன்னா சாட்சிகள் ஆதார ஆவணங்களின் அடிப்படையில் வழக்கை விசாரி அந்த மனுவை விசாரித்து நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. அதில் சில நேரம் தள்ளுபடி கொடுக்கலாம், சில நேரம் விவாகரத்து வழங்கலாம். இது அப்படியே தள்ளுபடி வள தள்ளுபடி கொடுத்தாச்சுன்னா அவர் அப்பீல் தான் போகணும், அந்த மனுதாரர் மேல்முறையீடு போகலாம். அல்லது அவருக்கு டைவர்ஸ் வழங்கியாச்சுன்னா அதன் அடிப்படையில் அவங்கவுங்க பிரிஞ்சு இருக்கலாம். யாருக்கு சாதக பாதகமோ அவங்க அதன் அடிப்படையில் மேல்முறையீடு பண்ணிக்கிடுவாங்க. மியூச்சுவல் கன்சென்ட்டை பொறுத்த மட்டும் நோ அப்பீல், ஏன்னா விரும்பி வாங்கிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமானது ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ். இதில் என்னென்னா மனுதாராக இருக்கக்கூடிய ஒரு ஆடவராக இருக்காருன்னு வைங்க, எதிர்மனுதார் வந்து மனைவியாக இருக்காங்க. இப்போ மனைவி வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாக. ஆனால் சரியான காரணங்கள் இல்லை. மனுதாரராக இருக்கக்கூடிய ஆடவர் வந்து எப்படியும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி சேர்ந்து வாழணும்னு மனு போடுறாருன்னு வைங்களே. அப்படி சேர்ந்து வாழணும்னு மனு போடுற காலகட்டத்தில் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை நீதிமன்றம் கொடுத்துருது. இது சப் கோர்ட்டோ இல்லை ஃபேமிலி கோர்ட்டோ கொடுத்தாச்சுன்னா அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது? சேர்ந்து வாழணும்னு ஒரு உத்தரவு போட்டாச்சு சார். சேர்ந்து வாழணுங்கிற உத்தரவை எடுத்துக்கிட்டு அந்த கணவர் வந்து மனைவி வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அப்பா அம்மாட்ட காட்டுறாரு, கோர்ட்டு என்னை சேர்ந்து வாழ சொல்லிருச்சு, என்னை சேர்ந்து வாழ சொல்லுங்கள், அல்லது என் மனைவியை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு அவர் சொல்கிறாருன்னா, அங்கே அவங்க வந்து ஒருவேளை அந்த கணவனை விட மனைவி குடும்பத்தில் அதிகமான பணம் இருக்குன்னு வைங்க, பணக்காரலாக இருக்காங்க, ஆள் பலம் இருக்குது, அரசியல் செல்வாக்கு இருக்குது, அதிகார பலம் இருக்குன்னா நீ போடா தெரிஞ்சதை பாடுறான்னு சொல்லிடுவாங்க. அல்லது ஒருவேளை மனுதாரர் வந்து பெண்ணாக இருக்கிறாங்க, எதிர் மனுதாரர் ஆணாக இருக்காருன்னா பெண்ணு வந்து அந்த காஞ்சிக்கல் ரைட்ஸ் உத்தரவை வாங்கி வச்சுக்கிட்டு ஆடவர் வீட்டுக்கு போகிறாருன்னா விரட்டி அடிக்கிறாரு, இல்லை குடிச்சுப்பிட்டு அடிக்கிறாரு, ஆள்களை வச்சு விரட்டி விடுறாரு, அல்லது தகாது பேசுகிறாரு, அசிங்கமாக பேசுகிறாருன்னா இதை how to execute. அப்போ இதில் பிரத்யேகமான ஒரு சிறப்பான ஒரு சட்டப்பிரிவை வந்து நமக்கு ஃபேமிலி கோர்ட் ஆக்டில் நம்ம ரெஸ்டிடியூஷன் ஆஃப் காஞ்சிக்கல் ரைட்ஸில் ஃபேமிலி கோர்ட் மூலமாக நம்ம இந்து திருமண சட்டம் மூலமாகவோ அல்லது இஸ்லாமிய கிறிஸ்தவ திருமண சட்டங்கள் மூலமாகவோ வாங்கினாலும் கூட அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது, சட்ட வழிமுறைகள் இருக்குது. இதை தாண்டி ஒரு நபரோட செல்வாக்கு, ஆட்கள் பலம், அரசியல் பலம் இதெல்லாம் விட்டு இதை தாண்டி கோர்ட்டோட அந்த சேர்ந்து வாழக்கூடிய உத்தரவை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்னா, எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சிவில் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். உரிமையியல் நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டளை order twenty one rule thirty two sub rule ஒன்றை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது கட்டளை இருபத்தி ஒன்று, அதில் இருக்கக்கூடிய விதி முப்பத்தி ரெண்டில் உள் விதி ஒன்று வந்து அழகாக என்ன சொல்லுதுன்னா, ரெஸ்டிடியூஷன் ஆஃப் காஞ்சிக்கல் ரைட்ஸு வாங்கியிருக்கக்கூடிய அந்த உத்தரவு வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த உத்தரவை செயல்படுத்தும் பொருட்டு இந்த பிரிவின்படியாக order twenty one rule thirty two sub rule ஒன்றின் படியாக மனு தாக்கல் செய்து அதே கோர்ட்டில் அல்லது இபி கோர்ட்டில் எக்ஸிக்யூஷன் கோர்ட்டில் அதை செயல்படுத்தக்கூடிய நிறைவேற்றுதல் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்து நம்ம அதை நிறைவேற்றுறதுக்கு மனு தாக்கல் செய்யும் பொழுது அந்த எதிராளி யாருக்கு எதிராக சேர்ந்து வாழணும்னு வாங்கியிருக்கோமோ அவர் அதன்படி நடந்து கொள்ளவில்லை என்றால், கோர்ட்டு உத்தரவை மறிக்கா மதிக்காமல் இருந்தார்னா அவருடைய சொத்தை பறிமுதல் செய்யலாம், அவருடைய சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சிறப்பாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கான ஒரு பிரத்யேகமான சட்டப்பிரிவு இருக்குங்கிறத ரொம்ப பேருக்கு இது தெரியறதில்ல. ரொம்ப பேர் ஐயா நாங்கள் சேர்ந்து வாழணும்னு உத்தரவு வாங்கினோம்யா, ஆனால் இன்றைக்கு வரையில் ஒன்றுமே நடக்கலையா, அவங்கள சேர்ந்து வாழ வைக்க முடியலை, பெரிய சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி சேர்ந்து வாழ வைக்க முடியும். சேர்ந்து வாழ மறுத்தால் அவருடைய சொத்தை பறிமுதல் செய்யலாம் என்கின்ற இந்த மகத்தான பிரத்யேகமான உத்தரவை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி சட்டத்தினுடைய நீதிமன்ற குடும்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சேர்ந்து வாழக்கூடிய உத்தரவு வாங்கக்கூடிய அந்த மனுதாரர்கள் உடனடியாக இதன் மூலமாக நிறைவேற்றுதல் ஆணையை பிறப்பித்து அவரை மீறினால், அதன்படி அவர் கட்டளைக்கு அடிபணிந்து வரவில்லை என்றால், அவர் யார் கட்டளைக்கு அடிபணியாமல் இருக்காரோ அவருடைய சொத்தை பறிமுதல் செய்யக்கூடிய மகத்தான உத்தரவை நீங்கள் பெற பெற்று நீதியினுடைய அந்த சட்டத்தின்படியான அந்த நீதியை பெற்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே அனைவருக்கும் இந்த பிரிவினையும் இந்த விளக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.